வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலாந்து அணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா செம்ம லக்கா ஒரு விஷயம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். அதே நேரம் வந்து நம்ம இந்திய அணிக்கு பெரிய ஒரு இடியாக வந்து ஒரு விஷயம் வந்து அமைஞ்சிருக்கு. அஜித் அகார்கர் சொன்ன காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கதா வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து virat kohli வந்து ஆடலை. அவர் ஆடலை அப்படின்னாலுமே கூட கே எல் ராகுல், ஜடேஜா போன்ற பிளேயர்ஸ் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து கோலி, ராகுல், ஜடேஜா மூணு பேருமே வந்து ஆடலை. இருந்த போதிலுமே வந்து துணை கேப்டனான பும்ரா பார்த்தீங்கன்னா அவருடைய ரோலை வந்து கையில் எடுத்துக்கிட்டு ரொம்ப சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணி இந்திய அணியை ஜெயிக்க வச்சிருப்பார். ஒன்பது விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பார். முதல் இன்னிங்ஸில் அதிரடியாக பார்த்தீங்கன்னா ஆறு விக்கெட்ஸையும் ரெண்டாவது இன்னிங்ஸில் மூணு விக்கெட்ஸையும் வந்து கைப்பற்றி இருப்பார். அப்போ சீனியர்கள் இல்லாத சமயத்தில் பும்ரா தான் வந்து வெற்றிக்கு முக்கிய காரணமாக வந்து இருந்தார். இப்போ வந்து மூணாவது டெஸ்ட் போட்டியில் வந்து பும்ராவையே வந்து உட்கார வைக்க போகிறாங்களா? காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அஜித் அகார்கர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ கடைசி ரெண்டு போட்டி தான் வந்து வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற மாதிரி தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டி. அப்போ அந்த ரெண்டு டெஸ்ட் போட்டியில் பும்ரா ஆடணும்னா மூணாவது டெஸ்ட்டில் அவர் வந்து உட்கார வச்சா மட்டும்தான் அது வந்து நல்லாயிருக்கும். ஒருவேளை மூணாவது டெஸ்ட்லையும் பும்ரா ஆட வச்சோம்னா கடைசி ரெண்டு டெஸ்ட் போட்டியில் அவர் காயம் அடைஞ்சிட்டாருன்னா அது டீமுக்கு வந்து பெரிய சிக்கலாக வந்து மாறும். அதனால பும்ராவுக்கு வந்து ரெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னதாகவும் அதற்கு வந்து ராகுல் டிராவிட் மற்றும் rohit sharma ரெண்டு பேரும் வந்து சம்மதம் தெரிவித்ததாகவும் வந்து சொல்லப்படுது. இப்போ பும்ரா இல்லை அப்படின்னா யார் வந்து பிளேயிங் லெவலில் இருப்பாங்கன்னா முகேஷ் குமார் மற்றும் சிராஜ் இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து எந்த ஒரு பெரிய தாக்கத்தையும் வந்து ஏற்படுத்தலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இது இங்கிலாந்து அணிக்கு வந்து பெரிய ஒரு ஃபேவராக வந்து பார்க்கப்படுது. நன்றி.